நியூஸ் திருப்பூர். திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட்ட அரங்கில் நுகர்வோர் அமைப்புகளுக்கான காலாண்டு கூட்டம், சமையல் எரிவாயு உபயோகிப்பாளர்களுக்கான குறைதீர் கூட்டம் மற்றும் நுகர்வோர் கண்காணிப்பு குழு கூட்டம் ஆகியவை ஒருங்கே நடைபெற்றன. திருப்பூர் மாவட்ட நுகர்வோர் அலுவலர் மற்றும் மாவட்ட வழங்கல் அலுவலர் ஆகிய சரவணன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டங்களில் திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நுகர்வோர் அமைப்புகள் அனைத்தும் கலந்து கொண்டனர். மாவட்ட ஆட்சித்தலைவர் வருகை தராத காரணத்தால் நுகர்வோர் அமைப்புகள் கூட்டம் நடத்த எதிர்ப்பு தெரிவித்ததால் அந்த கூட்டம் மட்டும் ஒத்திவைக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற எரிவாயு உபயோகிப்பாளர் குறைதீர் கூட்டத்தில் எரிவாயு பயன்படுத்துவது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதில் சமையல் எரிவாயு விநியோகஸ்தர்கள் முனைப்பு காட்டுவதில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டது. அதேபோல் பில்லுக்கு அதிகமாக பணம் கேட்பதாகவும் அது தவிர்க்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டது. பெட்ரோல் பங்குகளில் காற்று நிரப்புவது, டாய்லெட் வசதி போன்றவை முறையாக செயல்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டது. இக்கூட்டத்தில் வட்ட வழங்கல் அலுவலர்கள், எண்ணெய் நிறுவன அதிகாரிகள் மற்றும் எரிவாயு விநியோகஸ்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர். நியூஸ் திருப்பூர்.